இறைவன் மிகப்பெரியவன். உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை தலைவர்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜவஹர்லால் நேரு சொன்னார்கள், முகமது நபியின் வெற்றிக்கு முதல் காரணம் அவர்கள் கொண்டிருந்த உறுதியும் ஊக்கமும். இத்தகைய உறுதி அந்த கால சூழ்நிலையில் ஏற்படுவது எளிதன்று. இரண்டாவது காரணம் இஸ்லாம் போதிக்கும் சமத்துவமும் சகோதரத்துவமும் என்று சொன்னார்கள். வாஷிங்டன் இர்விங் சொன்னார்கள், இறுதி மூச்சு வரை ஏகத்துவத்தை ஒருவனே தேவன் என்பதை பிரச்சாரம் செய்து அசைக்க முடியாத இறை நம்பிக்கையுடன் இருந்து தாமே இறைவனின் தீர்க்கதரிசி என்ற உள்ளுணர்வுடன் உரிமை கொண்டாடிய முகமது நபி அவர்களின் நபித்துவத்தை எவர் மறுக்க முடியும் என்று கேட்டார்கள். பெர்னாட் ஷா சொன்னார்கள், முகமது நபியின் நற்பண்புகள் எனக்கு பிடித்திருக்கின்றன. மனித வாழ்க்கையை பற்றி அவருடைய கொள்கைகளை நான் ஆதரிக்கிறேன். இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள் பிரிட்டன் இஸ்லாம் மதத்தை ஏற்றுக்கொண்டு விடும் என்று எதிர்பார்க்கிறேன் என்றார்கள். வில்லியம் மூர் சொன்னார்கள், சர்வசக்தியும் படைத்த இறைவன் தனக்கு துணையாக நிற்கிறான் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்லாதிருந்தால் இவ்வளவு பிரம்மாண்டமான சாதனைகளை அவர் சாதித்திருக்க முடியாது என்றார். காந்திஜி சொன்னார்கள், முகமது நபியின் வாழ்க்கை வரலாற்றின் இரண்டாவது வால்யூம் முழுவதையும் நான் படித்து முடித்ததும் அந்த ஜூவிய சரித்திரம் பற்றி வாசித்து அறிவதற்கு வேறு புத்தகம் இல்லையே என்று வருந்தினேன் என்றார்கள். திருக்குரானுக்கும் தூதர் முகம்மது அவர்களுக்கும் என் விசுவாசத்தை வழங்குகிறேன். குரானின் கொள்கைக்கு இணங்க ஒரே விதமான ஆட்சியை உலகெங்கும் நிறுவக்கூடிய காலம் வெகு தூரத்தில் இல்லை என்று நெப்போலியன் சொன்னார்கள். எந்த சகோதரத்துவ அடிப்படையில் புதிய உலகத்தை நிர்மாணிக்க வேண்டும் என்று இன்றைய நாகரிக உலகம் விரும்பி நிற்கிறதோ அதே சகோதரத்துவத்தை அன்றைக்கே பாலைவனத்தில் ஒட்டகம் ஓட்டி கொண்டிருந்த மனிதரால் பிரச்சாரம் செய்யப்பட்டது. அந்த மனிதர் ஏக சகத்து சகோதரத்துவத்துக்கு ஒரு சரியான விளக்கம் கூறினார். எந்த விதமான உயர்வும் தாழ்வும் வேற்றுமையும் இல்லாத மக்களை கொண்ட ஒரு குடியரசு எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் அவரே விளக்கினார். கவியரசி சரோஜினி நாயுடு பேசினார்கள். அரேபிய பாலைவனத்தில் முகமது நபி அவதரித்தது அரேபிய நாட்டிற்கும் இதர நாடுகளுக்கும் நன்மையாகவே நிலவியது. இம்மா மனிதர் வாழ்க்கையில் உலகுக்கு பொதுவாக கிடைத்த நன்மைக்காக அரேபியா மட்டுமல்ல அகில உலகமே நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளது என்று அறிஞர் அண்ணா அவர்கள் பேசினார்கள். பிறப்பால் உயர்வு தாழ்வு போக்கி மனிதனை மனிதனாக வாழச் செய்து சமுதாய கூட்டுணர்வு அடிப்படையின் மீது மக்களை வாழ்விக்க ஒரு நிரந்தர நெறிமுறையை வகுத்து தந்த வீரர் முகம்மதை புகழ என்னிடம் வார்த்தைகள் இல்லை என்று டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பேசினார்கள். இந்த உலகத்தின் அளப்பரிய செல்வாக்குடன் பெரும் தாக்கத்தை உண்டு பண்ணியவர்களின் பட்டியலில் முகம்மது அவர்களை முதலாமானவராக தேர்ந்தெடுத்தது வாசகர்களில் சிலருக்கு வியப்பாக இருக்கும். மற்றும் சிலர் ஏன் அப்படி என்று வினவம் தொடுக்கலாம். ஆனால் சமயம், உலகியல் ஆகிய இரு நிலைகளிலும் ஒரு சேர மகத்தான வெற்றி பெற்றவர் வரலாற்றில் அவர் ஒருவர்தான் என்று மைக்கேல் ஹச் ஹார்ட் தனது the hundred என்ற உலகத்தின் நூறு தலைவர்களை தேர்ந்தெடுத்து எழுதிய நூலில் தன் நூலில் பேசியிருக்கிறார். சண்டையும் சச்சரவும் நிறைந்த குலம் கோத்திரங்களையும் நாடோடிகளையும் தனது முயற்சியால் இணைத்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு உள்ளாகவே நாகரீகம் மிகுந்த ஒரு பலம் பொருந்திய சமூகமாக எவ்வாறு தான் அவரால் உருவாக்க முடிந்ததோ தாமஸ் கார்லைல் ஆச்சரியத்தோடு பேசியிருக்கிறார்.
அரேபியாவின் இந்த தூதருடைய வாழ்க்கையையும் ஒழுக்க பண்புகளையும் தூய நடத்தையையும் படிப்பவர்களுக்கு அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதை அறிந்தவர்களுக்கு அவர் மீது மரியாதையை தவிர வேறு எதுவும் ஏற்படாது. அந்த வல்லமை மிக்க மாபெரும் இறை தூதர்களில் ஒருவரான இறுதி தூதரை குறித்து உயர்வான எண்ணமே ஏற்படும். எனது இந்த நூலில் நான் பலருக்கும் தெரிவித்த பல விஷயங்களையே சொல்லியிருக்கிறேன். என்றாலும் நானே அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை திரும்ப திரும்ப படிக்கும் ஒவ்வொரு முறையும் ஆற்றல் மிக்க அந்த அரபு போதகரின் மீது புதிய மதிப்பும் புதிய மரியாதை உணர்வும் ஏற்படுவதை நான் உணர்கிறேன் என்று அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். தான் படைத்த இறைவனே கூறுகிறான். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்த இறைவன் கூறுகிறான், முகமதே, நிச்சயமாக நீர் மிக உயர்ந்த மகத்தான நற்குணம் உடையவராக இருக்கின்றீர். குரான் அறுபத்தி எட்டு நாலாவது வசனம். அல்லாஹ்வின் மீது இறுதி நாளின் மீதும் ஆதரவு வைத்து அல்லாஹ்வை அதிகம் தியானிப்பவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதரிடம் ஒரு அழகிய முன்மாதிரி உங்களுக்கு இருக்கிறது. உலக பொதுமறை குரான் அத்தியாயம் முப்பத்தி மூன்று வசனம் இருபத்தி ஒன்று. முஸ்லீம்களே, முஃமின்களே, அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நம் வாழ்க்கையாக்க பாடுபடுவோம். நாம் ஒரு முன்மாதிரியாக இருந்தால் இஸ்லாம் அல்லாத நண்பர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தியாக வாழ்க்கையை நாம் எடுத்துக்காட்டக்கூடிய கருவிகளாய் நிற்போம். கியாமத் நாள் வரைக்கும் உலகம் அழிக்கப்படும் என்று அல்லாஹ் வாக்கு தந்த அந்த நாள் வரைக்கும் நபிகளாரின் வெளிச்சத்தை பரப்பக்கூடிய சிறு மின்மினி பூச்சிகளாய் ஆவது இருந்துவிட்டு இந்த உலகத்திலிருந்து மறைவோம். இறைவன் அதற்குரிய கூலியை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸாக நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. முஸ்லீம் அல்லாத சகோதர சகோதரிகளே, ஒரு முறையாவது உங்கள் வாழ்க்கையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தியாக வாழ்க்கையை பற்றி படித்து பாருங்கள். எத்தனையோ புத்தகம் படித்திருக்கிறீர்கள். ஒரே ஒரு முறை முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தை படித்து பாருங்கள். உங்களுக்கும் சிறந்த வெளிச்சமும் நிம்மதியும் கிடைக்கும் என்பது அசைக்க முடியாத சத்திய உண்மை. இறைவன் நாடினால் இன்ஷா அல்லாஹ். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனது பேரருளும் பெரும் கருணையும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன்.